இன்றைக்கு நாங்கள் அப்பம் சுட்டு காட்ட போகிறோம். அதுக்கு இந்த அப்பம் சுடுவதற்கு நாங்கள் என்னென்ன இதுக்குள்ள போட்டிருக்கிறோம் என்றால், ஒரு சுண்டு சிவப்பரிசி இந்த சுண்டு பொடியால், இதே கப்பால் அரை கப் தேங்காய் பூ, இந்த மேசக்கரண்டியால் ரெண்டு கரண்டி இது அவல், ஒரு கரண்டி தயிர் போட்டு சேர்த்துருக்கிறோம். நாங்கள் கேஸ் தண்ணியும் கொஞ்சம் விட்டு நாங்கள் அது உங்களோட விருப்பம், நாங்கள் விட்டு சொல்கிறோம். நாங்கள் கொஞ்சம் புளிப்பாயும் இருக்கும், அப்பமும் வடிவாக வரும். ஒரு கொஞ்சம் சீனி போடலாம், ஏனென்றால் நல்ல அப்பம் மொறு முரண்டு இருக்கும். நாங்கள் இப்போ ரெண்டு மணி தியாலம் ஊற வச்சு இப்போ நாங்கள் சுட போகிறோம். இது தேங்காய் பூவிலிருந்து புளிந்த பால், முதல் பால் புளிந்து வச்சிருக்கின்றோம். எங்கட வந்து கரண்ட் அடுப்பு, அந்த அடுப்பில் இந்த சட்டி வைக்க இயலாது. அது வந்து மட்டமான சட்டியெல்லாம் வைக்கலாம். அப்போ நாங்கள் கேஸ் அடுப்புல தான் இந்த அப்பத்தை சுடுறோம் நாங்கள். அப்பம் தோசை, ஏனெண்டா அந்த புகையால் அதுகள் குறைவாக இருக்கும் கேஸில் சுடையக்க. இந்த கரண்டியால் ஒரு கரண்டி விட்டால் காணும். ஓ, ஒரு மேசக்கரண்டி பால் விட்டுட்டோம். இப்போ நாங்கள் சீனி போடுகிறோம். நாங்கள் கருப்பு சீனி தான் பாவிக்கிறோம் நாங்கள். நீங்கள் உங்கள்கிட்ட என்ன சீனி இருக்கோ அது பாவிக்கலாம். போட்டுட்டு மூடி ஒரு நிமிஷம் விட்டுட்டு அப்பத்தை எடுக்க. இதில் நாங்கள் ரெண்டாவது அப்பத்தை சுட்டெடுக்கின்றோம். சொட்டு தான்.
எங்களுடைய பிள்ளைகள் விரும்பி சாப்பிடுவார்கள். அதனால் இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் செய்கிறோம். என்ன பாடசாலை லீவு, அப்போ வீட்டில் ரெண்டு வடிவாக சாப்பிடுவார்கள்ன்றபடியாக நீங்களும் உங்களோட பிள்ளைகளுக்கு செய்து கொடுங்கோ. எங்கள் வீட்டு பாலப்பம் ரெடி. நாங்கள் இப்போது சாப்பிடுவோம்.